Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பேபிக்கு ட்ரை பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தேடி தேடி பார்த்து நீங்கள் அந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. இருந்தாலும் உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்னால உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகலாம். நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணும்போது சீக்கிரமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுனால பேபி ஃபார்ம் ஆகிறது பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு கரெக்டாக ஃபார்ம் ஆகாது, டிலே ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட் வந்து சீக்கிரமே கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த விஷயங்கள் செய்யக்கூடாது, அதுவும் எந்த நாளில் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும், என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் சீக்கிரம் கன்சீவ் ஆக முடியும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். நார்மலாகவே பார்த்திங்கன்னா பேபிக்கு ட்ரை பண்ணும்போது ஓவுலேஷனால் கரெக்டாக கால்குலேட் பண்ணி அந்த நாளில் இன்டர்கோர்ஸில் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருப்போம். அது மாதிரி நிறையா பேர் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் கால்குலேட் பண்ண தெரியலை அப்படின்னா தாராளமாக நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி சொல்கிறோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா பீரியட் வந்த முதல் நாளில் இருந்தே நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா விஷயத்துலேயும் கவனமாக இருக்கணும். நிறையா பேர் என்ன பண்ணுறீங்கன்னா பீரியட் வந்து அந்த பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாள் அந்த ஓவுலேஷன் நடக்கிற அந்த பன்னெண்டாவது நாள் வரைக்குமே கொஞ்சம் வந்து கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க. ஏன்னா ஓவுலேஷனுக்கு அப்புறம் தான் பார்த்து பார்த்து இருக்கணும், அப்போ தான் கரு ஃபார்ம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்க. கரு ஃபார்ம் ஆகுறது வந்து ஓவுலேஷனுக்கு அப்புறம் பார்த்து பார்த்து இருக்க வேண்டியது அவசியம்தான். ஆனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கருமுட்டை உருவாகும் போதும் நீங்கள் பார்த்து பார்த்து இருந்தால் மட்டும்தான் நல்ல ஹெல்த்தியான கருமுட்டை வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். ஹெல்த்தியான கருமுட்டை ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா என்னென்ன உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம சேனலில் ஆல்ரெடியாக வீடியோவாக போட்டிருக்கோம். அதை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்களுக்கு கருமுட்டை ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது பீரியட் வந்த முதல் நாள்லேருந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பீரியட் வந்த முதல் நாளோ இல்லை மூணாவது நாளோ இல்லை அஞ்சாவது நாளோ ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆயில் பாத் எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீரியட் வந்து நல்லா வந்து வெளியில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட கருமுட்டை அதாவது கர்ப்பப்பை நல்லா சுத்தமாகி க்ளீனாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் பீரியடான முதல் நாள்லேருந்தே க்ளோ வாட்டர் குடிங்க, வெந்தய தண்ணி குடிங்க அப்படின்னு ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருப்போம். க்ளோ வாட்டர் வந்து ஓவுலேஷன் வரைக்கும் குடிங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். அது நீங்கள் ஓவுலேஷன் வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஓவுலேஷன் வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட கருமுட்டை நல்லா ஆரோக்கியமாக க்ரோத் ஆகும். கருமுட்டை ஆரோக்கியமாக க்ரோத் ஆகணும் அப்படின்னா கீரை வகைகள் எடுத்துக்கோங்க. அது மாதிரி மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க.
முட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் ரெகுலராக வந்து பீரியட் வந்ததுலேருந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து சீக்கிரமே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட கருமுட்டை நல்லா ஆரோக்கியமாக உருவாயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட ஓவுலேஷனால் கரெக்டாக கால்குலேட் பண்ணி அந்த நாளில் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது கருமுட்டையும் விந்துவும் மீட்டப் ஆகி கருவாக உருவாகும். உருவான கரு பார்த்திங்கன்னா ஃபெலோபியன் டியூப்பில் தான் இருக்கும். அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் ஆகும். இந்த ட்ராவல் ஆகிற இந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஹெவி வெயிட் தூக்கக்கூடாது, லாங் ட்ராவல் போகக்கூடாது போகக்கூடாது, ஹெவி எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது, படி ஏறி இறங்கக்கூடாது, குடம் தூக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண பண்ணாமல் இருந்தீங்கன்னா தான் உங்களோட கருமுட்டை ஃபெலோபியன் டியூப்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி கர்ப்பப்பையை போய் ரீச் ஆகும். இந்த கர்ப்பப்பையை போய் ரீச் ஆகிற இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது சின்ன விஷயம் செஞ்சால் கூட உங்களோட கரு வந்து பீரியட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு பீரியட் வந்ததுலேருந்து ஓவுலேஷன் வரைக்கும் நிறையா பேர் கேட்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்கோர்ஸில் இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறீங்க. இன்டர்கோர்ஸில் இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இன்டர்கோர்ஸில் இருக்காதீங்க. நார்மலாக நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது மாதிரி இந்த ஓவுலேஷன் வரைக்கும் பார்த்திங்கன்னா வெளியில் போகலாமா வரலாமா அப்படிலாம் கேட்குறீங்க. லாங் ட்ராவல்லாம் போகலாம். ஆனால் வந்து ரொம்ப வந்து டயர்ட் ஆகிட ஆகிற மாதிரி எந்த விஷயம் செய்யாதீங்க. நார்மலாக இருங்க. ரொம்ப ஹெவி டயர்ட் ஆகுறது, ஹெவி எக்ஸசைஸ் பண்ணுறது, லாங் ட்ராவல் போய் ஏதேதோ ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணி ரொம்ப டயர்ட் ஆகுனாங்க அப்படின்னா உங்களோட ஹெல்த் இஷ்யூ வந்து பாதிக்கப்படும். ஹெல்த் உங்களுக்கு பாதிக்குது அப்படின்னா உங்களோட கருமுட்டையும் நல்லா வந்து க்ரோத் ஆகாது. அதனால் கருமுட்டை நல்ல க்ரோத் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நல்ல ஆரோக்கியமான கருமுட்டை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல ஆரோக்கியமான உணவுகள் பீரியட் வந்து முதல் நாள்லேருந்தே எடுத்துக்கோங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா பீரியட் முடிஞ்சதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடிய சொன்ன இந்த உணவுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. பீரியடுக்கு அப்புறம், அதாவது ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறமும் இந்த மாதிரி லாங் ட்ராவல் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்டர்கோர்ஸ் இருக்கலாமான்னு கேட்குறீங்க. இன்டர்கோர்ஸ் வந்து உங்களுக்கு பீரியட் வர்றதுக்கு ஒரு டென் டேஸ் முன்னாடி வரைக்கும் இருங்க. அதுக்கப்புறம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களோட அடி வயிற்றுல ப்ரெஷர் கொடுக்கறதன் மூலியமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேபி வந்து அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களோட பேபி வந்து இம்ப்ளான்டேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அதை வச்சே நீங்கள் உங்களுக்கு பேபி வந்து ஃபார்ம் ஆகிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். நார்மலாகவே பார்த்திங்கன்னா வாமிட்டிங், தலை தலை சுற்றுறது, டயர்ட்னஸ்ஸு, இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிற சிம்டம்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கோங்க. இந்த மாதிரி நிறையா சிம்டம்ஸ் இருக்குது. ஒரு பத்து பன்னெண்டு சிம்டம்ஸ் இருக்குது. அது என்னென்னு டீட்டெயிலாக நம்மளோட சேனலில் வீடியோவாக போட்டிருக்கோம். அதை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பீரியட் வந்து ஒரு சிலருக்கு வந்து நல்லா வரமாட்டுது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரியட் வர்றதுக்காக நீங்கள் வந்து முடக்கருத்தான் கீரை இருக்குல்ல, அதை வந்து வயிற்றுல வந்து பத்து மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பீரியட் வந்து வர்றதுக்கான, அதாவது நல்ல பீரியட் ரெகுலர் பீரியட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த கற்றாழை ஜெல் இருக்குல்ல, அதை ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட கர்ப்பப்பை நல்லா ஸ்ட்ரென்த்தனாக வளரும், கருமுட்டையும் நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பேபிக்கு ட்ரை பண்ணும்போது முக்கியமாக நீங்கள் கவனத்தில் வச்சுக்க வேண்டியது ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், ஃப்ரீ மைண்டாக இருக்கணும், ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தூங்கணும், ஒரு எட்டு மணி நேரமாவது நல்லா தூங்கணும், டிப்ரெஷன் இல்லாமல் இருக்கணும், நல்ல ஹெல்த்தி உணவுகள் எடுத்துக்கணும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், சீக்கிரம் நீங்கள் கன்சீவ் ஆக முடியும். இப்போ நான் சொன்ன தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இது மாதிரி நிறைய pregnancy ரிலேட்டட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யாருக்காவது பயன்பெறும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறட்டும். நம்மளோட சேனலில் ப்ரெக்னன்சி ரிலேட்டட் வீடியோ டெய்லி ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஏதாவது பற்றி ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின வீடியோக்கள் நாங்கள் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறோம். எங்ககிட்ட ஏதாவது குறை இருக்குது, நாங்கள் இதை ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சா அதையும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நாங்கள் மாற்றிப்போம். இது வரைக்கும் உங்களோட சப்போர்ட் இருக்கிறதுனால தான் எங்களால் இந்த அளவுக்கு வந்து வீடியோ போட முடியுது. இந்த சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு வேணும், உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும். நீங்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது மாதிரி இன்னொரு ஒரு ப்ரெக்னென்சி ரிலேட்டட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video.